அறநிலையத்துறை வந்து மாடை கொண்டு வந்து விட்டாங்கன்னா முதல்ல அது பதிவு பண்ணி அதை ஒரு கோசாலையில் கொண்டு போய் வச்சு பராமரிக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னா அந்த மாடுகள் வந்து அறநிலையத்துறை வந்து கோவில்ல தானமா கொடுக்கும் போது ஏதோ ஒரு வழிமுறை வச்சு அதை பண்ணணும். எதுவும் பண்ணாம விட்டுட்டு ரோட்ல தெரியறதுக்கு விட்டு அதை ரெண்டு பேர் வந்து கடத்திட்டு போய் வெட்டி மாமிசமாகங்கிறது மத உணர்வுகளை புண்படுத்திய செயல். நியாயமா இந்த வழக்குல வந்து மாட்டை கடத்திட்டு போறவங்களை வந்து வழக்கு பதிவு செய்திருக்காங்க. ஆனா அவங்க கரெக்டா இதை வழக்கு நடத்தணும்னு சொன்னா அறநிலையத்துறை சொத்துக்களை பாதுகாக்க தவறிய அந்த அறநிலையத்துறை அதிகாரி மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா தானமா கொடுத்துனா அது வந்து இப்போ ஒரு இடத்த தானமா கொடுக்குறாங்க, அந்த இடத்த கொண்டு போய் போர்டு வைக்கிறாங்க, இது கோட்டை மாரியம்மன் கோயில் சொந்தமான இதுன்ட்டு. ஒருத்தர் கொண்டு வந்து வேண்டுதலுக்காக ஒரு தங்க காயின் போடுறாரு, அது அறநிலையத்துறைக்கு சொந்தமாகுது இல்லையா? ஒரு ஏதோ ஒரு பொருளை வந்து கோயிலுக்கு கொடுத்து அது அறநிலைக்கு சொந்தமானதுன்னு அரசாங்க பதிவேட்டில் பண்றாங்க. அப்போ ஒரு உயிரினம் அதுதானே, அப்ப அது வந்து அறநிலையத்துறை சொத்து தானே, அந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்கு தானே அறநிலையத்துறை இருக்குது. அப்ப அந்த சொத்தை அந்த அறநிலையத்துறையுடைய அதிகாரி பாதுகாக்கலைன்னா கடமை தவறியவர், அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும், நியாயமா துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும்.